கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா அதிசயமான காரியத்தை காண செய்வேன். என் அன்பு தெய்வ சனமே, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற ஒரு உன்னதமான காரியம், உன்னை அதிசயத்தை காண செய்வேன். மீகா தீர்க்கதரிசன புத்தகம் ஏழாவது அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்க. எகிப்திலே புறப்பட பண்ணின நாளிலே கண்டதை போல உன்னை அதிசயத்தை காண செய்வேன். எனக்கு கடனெல்லாம் மாறின அதிசயம் தானே, சொந்த வீடு கிடைச்ச அதிசயம் தானே. நீங்கள் என்னெல்லாம் காரியம் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும்படி கர்த்தர் செய்ய வல்லமையுள்ள தேவன். நீங்கள் அதிசயமான காரியத்தை காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத காரியத்தை ஆண்டவர் செய்ய வல்லமையுள்ளவர். அதுதான் அதிசயம். அதிசயத்தை காண்பீர்கள். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் அதிசயம். ஏசாயா அறுபதாவது அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எதெல்லாம் நடக்காதோ அது நடந்துச்சுன்னா நம்மளையும் அறியாம நம்முடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். நம்ம இருதயம் நமக்குள்ளேயே அதிசயப்படுகிறது ஒரு எண்ணம் இருக்குது. உலகம் நம்மளை பார்த்து அதிசயமாக பார்க்கறது. இவனுக்கு எப்படி நடக்கும், இவனுக்கு எப்படி இந்த காரியம்லாம் நடந்துச்சு, அதிசயமா. இதெல்லாம் அதிசயமான காரியங்கள். எது நடக்காதோ அது நடந்தா அதிசயம். ஆண்டவராகிய தேவன் உங்களை என்னை பார்த்து சொல்ற கர்த்தருடைய வார்த்தை என்ன நினைக்கிங்க? எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தேழுல என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டு. ஒன்றுமே இல்லைங்க. அவர் கடலின் மேல் நடந்தார், அதிசயம். செங்கடலை ரெண்டாய் பிளந்தார், அதிசயம். மரித்து போன பனிரெண்டு வயது நிரம்பின சிறுமி எவரினுடைய மகளை உயிரோடு எழுப்பினார், அதிசயம். நடு ரோட்டில் அடக்கம் பண்ண கொண்டுட்டு போகிறாங்க, கொஞ்ச நேரத்தில் அடக்கம் பண்ண போகிறாங்க, கொஞ்ச நேரத்தில் முடிய போகுது. பாதைகளையே தடுத்து நிறுத்து மறித்த மனுஷனை, வாலிபனை உயிரோடு எழுப்பினார், அதிசயம். நாலு நாள் ஆயிடுச்சு, அடக்கம் பண்ணியாச்சு. நாலு நாள் ஆனதுக்கு அப்புறம் கல்லறையில இருந்து ஒரு மனிதனை எழுப்பினார், அதிசயம். ஏன் உங்க வாழ்க்கையில செய்ய மாட்டாரா?
நீங்கள் விசுவாசித்தா அதிசயத்தை காண்பீர்கள். இதுதான் சிம்பிளாக நீங்கள் நம்புனீங்கன்னா அதிசயத்தை காண்பீர்கள். மார்க்கு பத்து இருபத்தி ஏழு, இது மனுஷனால் கூடாதது தான், தேவனால் கூடாததல்ல. தேவனால் எல்லாம் கூடும். தேவன் உங்களுக்கு அதிசயத்தை செய்வார். ஒரு சகோதரி சொன்னாங்க, என் மக படிக்கலை, என் மகளுடைய சரத்தில் ஒரு சின்ன ஒரு ஊனம் இருக்குது. எல்லாரும் சொன்னாங்க, உன் மகளுக்கு எப்படி திருமணத்தை செய்ய போகிற, பணமும் இல்லை. ஆனால் நல்லா படித்த, நல்ல வேலையில் இருக்கிற, நல்ல ஃபேமிலி, அதிசயமாக என் மகளுடைய திருமணம் நடந்துச்சு. நாங்கள் ஒரு பைசா செலவு பண்ணாமல் அதிசயமாக நடந்துச்சு. சொந்தக்காரங்களுக்கெல்லாம் அதிசயம், எங்களுக்கெல்லாம் அதிசயம். எனக்கு என் மகன் நல்லா இருக்கிறான், நாலு பேருக்கு உதவி செய்யும்படியாக இருக்கிறான். ஏன் உங்களுக்கு அற்புதத்தை அதிசயத்தை செய்ய மாட்டாரா? செய்வா. ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீ உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.